Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாக்கில் எச்சில் ஊறுற மாதிரி ஒரு சூப்பரான பூண்டு ஊறுகாய் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வீட்டில் சாப்பிட்றதுக்கு போர் அடிக்கும் போதெல்லாம் இந்த ஊறுகாயை தொட்டுக்கிட்டிங்கன்னா தட்டு தட்டாக சாப்பிடுவீங்க, அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் இந்த பூண்டு ஊறுகாய்க்கு என்னென்னலாம் சேர்க்கணும், அதை எப்படி பக்குவமாக ரெடி பண்ணால் ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிறத தான் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பார்த்துட்டு நீங்களும் இதே மாதிரி ஒரு ஊறுகாய் செஞ்சு சாப்பிடுங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் பூண்டு ஊறுகாய் சூப்பராக ஒரு பூண்டு ஊறுகாய் செய்ய போகிறோம். இது நம்ம ஸ்டாக் வச்சுக்கிட்டோம்னா தேவையானப்போ நம்ம சோறு, அப்புறம் நம்ம தோசை, சப்பாத்தி லைட் லைட்டாக தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப செம்மையாக இருக்கும். அதுக்கு நம்ம ஒரு இருபத்தஞ்சி கிராம் காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். அது இருபது நம்பர் இருக்கும், பெரிய சைஸில் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம வெது வெதுப்பான சுடு தண்ணி தான் ஊற்றுறேன். வெது வெதுப்பான சுடு தண்ணி நல்லா முங்குற அளவுக்கு ஊற்றிட்டு ஒரு நூறு எம்எல் இருக்கும். ஊற்றிட்டு நல்லா ஊற வைக்கணும். நல்லா ஊறட்டும், ஊறி வரட்டும். இது அப்படியே அடுத்து புளி புளி வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கோம். ஐம்பது கிராம் எடுத்துட்டு நல்லா நார், அந்த தோடு இதெல்லாத்தையும் எடுத்து நல்லா கைபாத்து வச்சுருக்கோம், கொட்டை கிட்ட இல்லாமல். இப்போ எடுத்துட்டு அப்படியே நம்ம இந்த பெரிய பவுலில் சேர்த்து இதை மறுபடியும் முங்குற அளவுக்கு தண்ணி, அதுவும் வெது வெதுப்பான தண்ணி தான். வெது வெதுப்பான தண்ணி இல்லைன்னா நீங்கள் சாதாரண தண்ணியில் கூட ஊற வச்சுக்கலாம். நல்லா முங்குற அளவுக்கு வச்சுட்டு நல்லா இந்த புளியும் நல்லா ஊறி வரட்டும். கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே நல்லா ஊறி வரட்டும், ஊறட்டும். அடுத்து ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு இப்போ நமக்கு சூடாகிட்டு இருக்கு. சூடாகிட்டு இருக்க நேரத்தில் ஒரே ஒரு டீஸ்பூனு கடுகு, தனி கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூனு வெந்தயம். இதை ரெண்டையும் நல்லா பொரிய விட்டுக்கிறணும். மிதமான சூட்டில் வச்சு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு கடுகு நல்லா இந்த மாதிரி வெடித்து பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு நல்லா பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்து பூண்டு ஊறுகாய் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பூண்டை வதக்கணும். அதுக்கு இந்த மாதிரி நல்லா கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய், இது வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் ஒரு இரநூறு எம்எல், அதாவது நல்லா திவங்குற அளவுக்கு தாராளமாக சேர்க்கணும். ஒரு இரநூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து அரை கிலோ பூண்டு எடுத்திருக்கோம். சின்ன பூண்டு தான் எடுத்திருக்கோம். அரை கிலோ பூண்டு எடுத்து நல்லா உரிச்சு வச்சுருக்கோம். இது போல் நல்லா உரிச்சு வச்சுருக்கோம். இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இப்போ எண்ணெய் சூடான உடனே நம்ம பூண்டுகள் எல்லாத்தையுமே எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே நம்ம பூண்டு நல்லா சுருங்குற அளவுக்கு வதக்கி கொடுக்கணும். பூண்டு இந்த எண்ணெயிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் நல்லா வதங்கி வரணும். இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ இதில் ஒரு இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி, அதாவது ரெண்டு இஞ்சி அளவு இஞ்சி எடுத்து நல்லா சுத்தப்படுத்தி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம இந்த இடத்துல உள்ளே சேர்த்துக்கலாம். அதையும் இந்த எண்ணெயிலே சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துடலாம். இப்போ எண்ணெயிலே நமக்கு பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா முக்கால்வாசி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பூண்டை மட்டும் எண்ணெயிலேருந்து நம்ம அரிச்சு எடுத்துடணும். பார்த்தீங்கன்னா நல்லா சுருங்கி வெந்து வந்திருக்கும். இந்த சமயத்தில் பூண்டை மட்டும் தனியாக அரித்து தட்டில் எடுத்துருங்க.
இப்போ நம்ம அந்த பூண்டை அப்படியே கம்ப்ளீட்டாக நல்லா ஆற வச்சிடணும். நல்லா ஆறட்டும், ஆறி வரட்டும். வதக்கி வச்ச பூண்டு நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு இதிலிருந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அதாவது நம்ம ஒரு முக்கால் வாசிக்கு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நீங்கள் முழுசாக அரைக்கணும்னாலும் அரைச்சிட்டு ஊறுகாய் பண்ணிக்கலாம். நம்ம வந்து லேசாக அங்கங்கே கடிபடுறதுக்காக கொஞ்சம் பூண்டு வந்து நல்லா வதக்கின பூண்டை தனியாக வச்சுருக்கோம். அதாவது நான் முக்கால் வாசி மட்டும் அரைச்சிக்கிறேன். இந்த அளவுக்கு நான் மிச்சம் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம முழுசாக போடும்போது அங்கங்கே கடி போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், அதுக்காக வச்சுருக்கேன். இது அப்படியே நம்ம ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஏற்கனவே நம்ம எண்ணெய் ஊற்றி பூண்டு வதக்கணும்ல, அதே எண்ணெய் தான். அந்த மீதம் இருக்கிற எண்ணெயிலேயே நம்ம திருப்பி அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் சூடான உடனே ஒரே ஒரு டீஸ்பூனு கடுகு மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வெடிச்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பொரிஞ்சு வந்த உடனே ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை அதையும் உள்ளே சேர்த்துருங்க. அடுப்பை மீடியத்தை வச்சுக்கோங்க. அடுப்பை மீடியத்தில் வச்சுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த பூண்டு பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் வலிச்சுட்டு சேர்த்துருங்க. பூண்டு பேஸ்ட்டை எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் கலந்து கொடுங்க. அப்படியே பூண்டு பேஸ்ட்டு அந்த எண்ணெயில் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம பூண்டை சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்ருங்க. அடுப்பை வந்து மீடியத்திலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதுக்கிடையில் நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிட்டு வரணும். ஊற வச்சுருந்தோம்ல, அதை பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதே மிக்சி ஜாரில் நம்ம இங்கே ஏற்கனவே வத்தல் ஊற வச்சுருக்கோம்ல, மிளகா வத்தல், அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். எதுக்காக இந்த இடத்துல நம்ம வத்தல் பொடியாக போடாமல் வத்தலாக போடுறோம் அப்படின்னா, இது நம்ம கொஞ்சம் பேஸ்ட்டாக கிடைக்கும். பேஸ்ட்டாக கிடைக்கும்போது ஊறுகாயோட கணிசம் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதுக்காக நம்ம முழுசாக வத்தலை சேர்த்துருக்கோம். இப்போ இதோட சேர்த்து புளி ஊற வச்சுருக்கோம்ல, அந்த புளியை வந்து நம்ம அப்படியே தான் சேர்க்க போகிறோம். கரைச்செல்லாம் சேர்க்கலை, அப்படியே தான் நம்ம பேஸ்ட்டாக அரைக்கிறதுக்காக சேர்க்க போகிறோம். அதில் கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம புளி பேஸ்ட்டு இது போல் அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு எண்ணெயில் பூண்டு வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்த பேஸ்ட்டை எல்லாத்தையுமே இதோட சேர்த்துடலாம். இப்போ நம்ம பேஸ்ட்டை உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. பூண்டும் நம்ம போட்ட பேஸ்ட்டும் நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம ஜாரில் ஒட்டிகிட்டு இருக்கிறத ஏற்கனவே நம்ம அந்த மிளகா ஊற வச்சிருந்தால அதில் கொஞ்சம் தண்ணி இருந்ததில் அதில் கொஞ்சமாக ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி விட்டு அதை லேசாக அப்படி ஜாரை லைட்டாக அலசிட்டு நம்ம உள்ளே சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே வெந்நீரில் ஊற வச்சுருக்கிறதுனால நம்ம அதை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நமக்கு நல்லா வெந்து வரணும். புளியோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வெந்து வரணும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பு மீடியத்திலே வச்சுக்கோங்க.
அடுத்து இதுக்கு தேவையான உப்பு. இதுக்கு தேவையான உப்பு ஒரு டீஸ்பூனு தூள் உப்பு நிறையா, ஒரு டீஸ்பூன் நிறையா சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. உப்பு, பெருங்காயத்தூள், மஞ்சப்பொடி நல்லா கலந்து கொடுங்க. நமக்கு நல்லா அந்த எண்ணெயிலே வெந்து எண்ணெயிலே வெந்து அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நம்ம கிண்டி கொடுத்து மீடியமான ஹீட்லேயும் அதை நம்ம சூப்பரான ஒரு ஊறுகாயாக பண்ணி எடுக்கணும். இப்போ நம்ம பேஸ்ட்டை சேர்த்து மீடியமான ஹீட்டில் கிண்டி கொடுத்துக்கிட்டேவும் நமக்கு நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம இங்கே மீதம் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த பூண்டு இருக்குல்ல, அந்த பூண்டு எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கடுகு, வெந்தயம் இங்கே நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து கொடுங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணால் செக் பண்ணிக்கலாம். நம்ம போட்ட அளவில் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம இப்போ எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்க தேவையில்லை. கடுகு பொடியும் வெந்தய பொடியும் சேர்த்து நமக்கு ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. மூணு நிமிஷம் நல்லா கிண்டி கொடுத்துட்டோம். நல்லா சூப்பராக நல்லா அந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக ரெடி ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. கடைசியாக ஒரே ஒரு டீஸ்பூனு நாட்டு சர்க்கரை அப்படி தூவி விட்டுட்டோம்னா நமக்கு அந்த ஒரு காரசாரமான அந்த எரிச்சல் இல்லாமல் நம்ம சாப்பிடும்போது நல்லா வரும். அதுக்காக கடைசியாக ஒரு டீஸ்பூன் மட்டும் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா இது போல் கலந்து விட்டுருங்க. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான ஒரு பூண்டு ஊறுகாய் தயாராகிருச்சு. இப்போ இது நல்லா ஆறணும். நல்லா ஆறின பிறகு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கைப்படாமையும் தண்ணி படாமல் இருந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம தேவையானப்ப கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சூப்பராக சாப்பிட்றலாம்.